உன் அக்காவை காதலிச்சா நீ வெட்டணும்னு சொன்னேன். ஏன் நான் கேட்குறேன், உன் அக்காவை போய் வெட்டேன்? பறையனும் பல்லனும் வந்து கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போகிறது குற்றமா? ஏன் அவனுக்கு என்ன பிறப்புறுப்பு பின்னாடி இருக்கா? அடுத்தவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போய் உல்லாசமாக இருக்கிறது உங்களுக்கு ஆசை, அதில் சாதி தெரியல. கவின் செல்வகணேஷ் கொலை வழக்கில் 2 காவலர்கள், 2 சப் இன்ஸ்பெக்டர்கள், உதவி ஆய்வாளர்கள், புருஷனும் பொண்டாட்டியும், எப்படி நீதி கிடைக்கும்? முதல் தகவல் அறிக்கை FIR போட்டதே தேவர் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு போலீஸ். நாதியற்ற மக்களுக்கு நீதி கிடைக்காது என்பது நாட்டில் எழுதப்படுகிற ஒவ்வொரு விதி. என்ன சொன்னாங்க இந்த சாதியவாதிகள்? அவன் வந்து காதலிக்க விடான். காதலிக்காமல் எப்படி கட்டிப்பிடிக்க முடியும்? காதலிக்காமல் எப்படி கடற்கரையில் போய் நீராட முடியும்? காதலிக்காமல் எப்படி வண்டலூர் ஜூவில் வந்து உல்லாசமாக ஓடி ஆடி விளையாட முடியும்? சுர்ஜித்தை வந்து எப்படி வளர்த்துருக்கிறாருன்னு சொன்னால்,
ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக வளர்த்துருக்காங்க.
ஆமாம், ஸ்போர்ட்ஸ் பிளேயராக அருவா தூக்குறது. இதுவரை அந்த ஸ்போர்ட்ஸை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்க அப்படம் பார்த்தீங்களா? ஊர் பண்ணி மாதிரி இருப்பான் கைது செய்யப்பட்டவன், தின்னு கொளுத்த எரும மாடு மாதிரி இருப்பான். அவன் நெத்தியில் பொட்டு பார்த்தீங்களா? சாதி பொட்டு. அந்த காவல் நிலையத்தில் இதுவரை எவருமே வேறு சமூகத்தை சார்ந்தது இல்லை, வேறு ஜாதிக்காரன் எவனும் இல்லை. தேவர் கம்யூனிட்டியை சார்ந்தவன் மட்டும்தான் அங்கே வேலை செய்யும். காசி பாண்டியனை ஏன் கைது பண்ணக்கூடாது? கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கான்ல, என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த தம்பி போன முறை சென்னையிலேருந்து போயிருக்க போது கூப்பிட்டு கால்கை ஒடிச்சு போட்டான். இவன் லீலைகள்லாம் பெரிய லீலைகள்னு அங்கேருந்து இப்போ தகவல் வருது. வேறு சாதிக்காரன் எவனும் வரக்கூடாது, வேறு சாதிக்காரங்களை சார்ந்த பெண்களும் வரக்கூடாது. இந்த குடும்பம் மட்டும் இல்லை, தமிழர்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். நான் பேசிகிட்டு இருக்கும்போது கீழே கமாண்டை எழுதுவான், சாதிய வெறியர்கள் எத்தனை பேர் என்னை மிரட்டிட்டு இருக்கிறாங்க. சபாநாயகரா? சப்பநாயகர் அவர் இங்கே சபாநாயகர், சப்பை நாயகர், சபையை நடத்த தெரியாதவர். உள்துறையை கவனிக்கக்கூடிய முதலமைச்சருக்கு இவ்வளவு வக்காலத்து வாங்கி முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஒரு சாதி வெறி பிடிச்சவனை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க ஆத்தாவை ஏங்க இது பண்ணலாம்? நீ தானே ஊட்டி வளர்த்த, சோறை ஊட்டி வளர்க்கல, சாதியை ஊட்டி வளர்த்துருக்க அந்த அம்மா.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நெல்லையில் நடந்த ஆணவ படுகொலை, கவின்குமார் அந்த கொலையில் வந்து மிகவும் ஒரு அதிர்ச்சி தகவல்லாம் தற்பொழுது வெளியாகிருக்கிறது. இன்னும் கவின்குமாரோட குடும்பத்தினர் வந்து தன்னோட மகன் இறந்ததுக்காக நீதி கேட்டு போராடி இருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதிரியான தகவல்லாம் வருது. என்ன விவரம் தொடர், இந்த வழக்கு இப்போ என்ன நிலையில் இருக்குது?
நாம் பேச்சை தொடங்குவதற்கு முன்னால் கேரள சின்னாறு பகுதியில் புலிப்பல்லை வைத்திருந்ததாக குற்றம் சாட்டி தமிழக வனத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்ட மாரிமுத்து என்பவர் லாக்அப் டெத் ஆயிருக்கிறார். எங்கே? உடுமலைப்பேட்டையில்.
ம்.
ஏன் அந்த ஊரை நினைவுபடுத்துகிறேன் என்றால், உடுமலைப்பேட்டர் சங்கர் கௌசல்யா, சங்கர் படுகொலை விவகாரம் கௌசல்யா இப்பொழுது கலந்து கொண்டிருக்கிற நேரம்.
ஆமாம். ம்.
காசி பாண்டியனும் ஒரு அயோக்கியப்பா வந்திருக்கிறான் அவங்கள. அந்த பாளையங்கோட்டையா அந்த காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர்.
ம். ஆய்வாளர், காவல்.
முதல்ல இந்த கொலையாளியாக கருதக்கூடிய அந்த தம்பி, அவங்க அப்பா இன்ஸ்பெக்டர் சுர்ஜித்தை வந்து எப்படி வளர்த்துருக்கிறாருன்னு சொன்னால்,
ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக வளர்த்துருக்காங்களா?
ஆமாம், ஸ்போர்ட்ஸ் பிளேயராக அருவா தூக்குறது. இதுவரை அந்த ஸ்போர்ட்ஸை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்.
அருவா தூக்கி பயிற்சி எடுக்கிற ஸ்போர்ட்ஸ்.
அடுத்து உலக சாம்பியன்ஷிப்பில் அவர் பரிசு பெற போகிறார். அருவாவை சுழற்றுவது எப்படி, 7-8 அருவாள்களை வைத்துக்கொண்டு கொலை செய்வது எப்படி? ஏன்டா உங்களுக்கெல்லாம் புத்தி இல்லையாடா, பண்ணாடைகளா? அவங்க அப்படம் பார்த்தீங்களா? ஊர் பண்ணி மாதிரி இருப்பான் கைது செய்யப்பட்டவன்.
ம்.
தின்னு கொளுத்த எரும மாடு மாதிரி இருப்பான். அவன் நெத்தியில் பொட்டு பார்த்தீங்களா? சாதி பொட்டு, மஞ்சளும் சிவப்பும் கலந்த சாதிக்குரியோட பொட்டு.
ஓகே. சாதிய குறியோட பொட்டு தான் வச்சிருக்கிறான்.
அவன் சப் இன்ஸ்பெக்டர்.
ம்.
இவங்க முதல்ல அந்த பையனோட அப்பே இருக்கிறான்ல, இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்கல்ல, சரவணகுமாரன், அவனும் கிருஷ்ணகுமாரியும் கல்யாணம் பண்ணிக்கின கதை உங்களுக்கு தெரியுமா?
என்ன எப்படி நடந்தது?
இந்த கிருஷ்ணகுமாரி வந்து அங்கே வேலை செய்யும்போது, காவல்துறையில் பணி செய்கிற போது அல்ஜா குல்சா அனைவரும், அவ்வளோதான் சொல்லுவேன், அதுக்கு மேலே சொல்ல மாட்டேன்.
இது காவல்துறையில பணிபுரியும் போது. புரியல.
அந்த அல்ஜா குல்சாவில் போனவன் தான் இந்த சரவணகுமார்.
ம்.
சிக்கிக்கிட்டான் இவன் மட்டும், மற்றவன்லாம் ஒதுங்கிக்கிட்டான்.
ஓகே.
அப்படி தான் அவங்க கல்யாணம் நடந்திருக்கு. இப்போ அங்கேருந்து நம்மளுக்கு கிடைத்திருக்கிற தகவல்கள்லாம் பயங்கரமாக இருக்குது.
ம்.
அந்த காவல் நிலையத்தில் இதுவரை எவருமே வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் இல்லை, வேறு ஜாதிக்காரன் எவனும் இல்லை. தேவர் கம்யூனிட்டியை சார்ந்தவன் மட்டும்தான் அங்கே வேலை செய்கிறான்.
இப்ப ஏட்டு, ரைட்ரு இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே தேவர் சமுதாயம்.
எல்லாமே
எப்படி இருக்க முடியும் அது?
ஆமாம், குண்டி கழுவுறவன், பாத்ரூம் கழுவுறவன், பாத்ரூமை கழுவாமல் வழுக்கி விட்டு விழுக வைக்கிறவன், சரிங்களா?
ஆ.
இது எல்லாமே அவங்க தான், வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த அயோக்கிய பேர் இருக்கிறான்ல, இந்த காசி பாண்டியன் ஒருத்தன், ஏற்கனவே வந்து ஜெகன் அப்படிங்கிற ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு சகோதரர் படுகொலையில் கட்ட பஞ்சாயத்து பண்ணவன்.
ம்.
பணியிட மாற்றம் செஞ்சு திருப்பி இங்கே உள்ளே வந்திருக்கான், அதிகார போதையில் ஜாதி போதையில் வந்திருக்கான் உள்ளே.
ம். பாளையங்கோட்டை. ஓகே.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், காசி பாண்டியனை ஏன் கைது பண்ணக்கூடாது? கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கான்ல, என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த தம்பி போன முறை சென்னையிலேருந்து போயிருக்க போது கூப்பிட்டு கால்கை ஒடிச்சு போட்டுருவேன்.
ம். எதுக்காக? இந்த மாரிலாம்?
இந்த ஏன்னா இப்போ இந்த காசி பாண்டியாருன்னு நம்ம பார்க்கணும்ல, இந்த காசி பாண்டியனும் சரவணகுமாரும் ஒரே இடத்துல பயிற்சி பெற்றாங்க
ம். ம். ஓகே.
காவல் படையில், ஆயுதப்படையில். அப்படி தான் அவங்களுக்கு பழக்கம், ஒரே ஜாதிக்காரன் வேறு.
ம்.
அப்போ அவன் கூப்பிட்டு சொல்லியிருக்கான், யார்? அப்பங்காரன் காசி பாண்டியன்ட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்கான், அவனை கண்டிச்சு விடு, ஒடிச்சு விடு, ஏதாவது ஒன்று பண்ணி விடு அப்படின்ட்டு.
ம். ஓ!
இவன் கூப்பிட்டு மிரட்டியிருக்கான், இங்கே பாரு, ஏடா கூடமா படிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், இருக்க மாட்டேன்.
ம்.
இப்போ இந்த காசி பாண்டியன் யாருன்னா, நிறைய கட்ட பஞ்சாயத்து பொறுப்பில் இருந்துக்கிட்டு அந்த பகுதிகளில் அளவுக்கு மீறிய கட்ட பஞ்சாயத்தை பண்ணிக்கிட்டு அதில் வர்ற வருமானத்தையும் கொளுத்து தின்னுக்கிட்டு குடும்பத்தையும் கொழுக்க வைக்கிறது மாதிரி வச்சுக்கிட்டு, இப்போ இந்த அயோக்கிய பெயர் இருக்கிறானே, இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்களா இந்த சப் இன்ஸ்பெக்டர் சரவணகுமாருங்கிறவன், இவன் லீலைகள்லாம் பெரிய லீலைகள்னு அங்கேருந்து இப்போ தகவல் வருது.
ம். ஓ!
வேறு சாதிக்காரன் எவனும் வரக்கூடாது, வேறு சாதிக்காரங்களை சார்ந்த பெண்களும் வரக்கூடாது.
ம். எந்த இதுல சொல்றீங்க? ஸ்டேஷனுக்கே சொல்றீங்க?
ஸ்டேஷனுக்கே வந்தால் வேறு சாதிக்காரனாக இருந்தால் அனுப்பிச்சி விட்ரு, வர்றவங்களே அனுப்பிச்சி விட்ருவான்.
ஆ. ம். புகார் குடுக்க வரவங்களே நீங்க சொல்லு. ஆ.
ஏன்னா அவன் புகார் கொடுக்க வர்றவன் இவன் கம்யூனிட்டியை சார்ந்தவனை தான் அவன் புகார் கொடுக்க வருவான்னு இவனுக்கு நல்லாவே தெரியும்.
ம். ஓகே.
அந்த அளவுக்கு
நம்ம சாதிக்காரனுக்கு எதிரா எப்படி இவன் புகார் குடுக்க வருவான்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க.
அனுப்பிச்சி விட்டுறது. இவன் உள்ளே நுழைய விடாத, அவன் மீறி வந்தானா அவனை கூப்பிட்டு வச்சு உள்ளே, அதான் அவன் உள்ள ஆண் கைதி அறை பெண் கைதி அறைன்னு வச்சுருக்காங்கல்ல, அந்த அறைக்குள்ளே போட்டு வெளுக்கிறது, வர்றவனே வெளுக்கிறது.
ம். ம். புகார் குடுக்க வரவங்களே.
வெளியில் வச்சுன்னா கொன்று விடுவான்.
இது எப்படி நீங்க சொல்றது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது தெரியலையே!
தனி பிராந்தியமாக, தனி ஆட்சி முறையாக வந்து இப்போ அங்கே இருக்கிற காவல்துறையை சார்ந்தவர்கள் தான் முதலமைச்சர்.
ஆ.
அங்கே இருக்கிற காவல்துறையை சார்ந்த பல பேர் அமைச்சர்கள். அதாவது எப்படின்னா, டிஎஸ்பி வந்து முதலமைச்சர், இருக்கிற எல்லா காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர் எல்லாமே அமைச்சர் பெருமக்கள், சப் இன்ஸ்பெக்டர் எல்லாருமே அமைச்சருக்கு கீழே இருக்கிறவங்க, சப் இன்ஸ்பெக்டருக்கு கீழே இருக்கிற ஏட்டு எடுபடி வேலை, ஏட்டுக்கு எடுபடி வேலை கீழே இருக்கிற சாதாரண பணியாளர்கள்.
ம். ஓகே. ம்.
இதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனா இல்லை வேறு என்னமான்னு எனக்கு தெரியல. எதுக்கு இவங்களுக்கெல்லாம் மக்களுடைய வரிப்பணம் சம்பளமாக கொடுக்கப்படுகிறது? எதற்காக மக்களின் வரிப்பணத்தில் இவர்களுக்கெல்லாம் சொகுசான வாழ்க்கை தேவைப்படுகிறது? இன்றைக்கு பரபரப்பான அரசியல் சூழல் தம்பி கவின் செல்வகணேஷ் வீட்டில் குழுமி இருக்கிறது. தமிழகமே பாதிக்கப்பட்டிருக்கு இந்த பிரச்சனையால். அந்த குடும்பம் மட்டும் இல்லை, தமிழர்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
நான் பேசிகிட்டு இருக்கும்போது கீழே கமாண்டை எழுதுவான் சாதிய வெறியர்கள் எத்தனை பேர் என்னை மிரட்டிட்டு இருக்கிறான்னு. சைபர் கிரைம்னு ஒன்று இருக்குல்ல, இதெல்லாம் ஆய்வு பண்ணணும்ல,
கண்டிப்பா. நீங்க குறிப்பிட்டிருக்கிறீங்க ஒரு ஸ்டேஷன் இதுவே ஃபுல்லா சாதிய ரீதியா இருக்குது அப்படின்னும் போது உளவுத்துறையெல்லாம் கண்காணிக்கும்ல இதெல்லாம்.
கண்காணிக்கணும்ல, என்ன வேலை? கீழே கமாண்ட் எழுதுறான், பச்சை பச்சையாக எழுதுறான்.
ம்.
அப்போ அவன் எழுதுறவன் யார்? கவினுக்கு நீதி கேட்கக்கூடியவன் எழுதுறானா? சரி, இந்த கவின் முதல்ல வந்து என்ன சொன்னாங்க இந்த சாதியவாதிகள்? அவன் வந்து காதலிக்கவலாம் இல்லை, காதலிக்காமல் எப்படி கட்டிப்பிடிக்க முடியும்? காதலிக்காமல் எப்படி கடற்கரையில் போய் நீராட முடியும்?
ம்.
காதலிக்காமல் எப்படி வண்டலூர் ஜூவில் வந்து உல்லாசமாக ஓடி ஆடி விளையாட முடியும்? விளாட்றீங்களா தமிழ்நாட்டில்? சாதிய சங்கங்களை தடை செய்யுங்கள். நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் நான் அப்புறம் படையை உருவாக்க வேண்டியது இருக்கும். தமிழர் பாதுகாப்பு படைன்னு நான் உருவாக்கணும்னா தாங்க மாட்டேங்க சொல்லிட்டேன். எல்லாத்துக்கும் தயாராக தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நான் எச்சரிக்கையாகவே சொல்கிறேன் தமிழ்நாடு அரசுக்கு, முதல்ல இந்த சாதி சங்கங்கள் எவனாக இருந்தாலும் சரி தடை பண்ணுங்க. சாதி சங்கங்களின் போர்வையில் கட்சி ஆரம்பிச்சுக்கிறவனை தீவிரமாக கண்காணிங்க. ஏன் உங்களுக்கு ஓட்டு போயிருமா?
அந்த அச்சம் இருக்கா?
இருக்குல்ல.
ம்.
சாதிய கட்சியில் கூட தானே வச்சிருக்கிறீங்க. அதிமுகவும் வச்சிருக்கு, திமுகவும் வச்சிருக்கு. இல்லைன்னு மறுப்பாங்களா? மதவாத கட்சியில் அதிமுகவும் வச்சிருக்கு, திமுகவும் வச்சிருக்கு.
சாதிய கட்சின்னு நீங்க எதை குறிப்பிடுறீங்க? கூட்டணிகள்ல இருக்கிறத
ஏன் கொங்கு என்ன அந்த ஈஸ்வரன் யார் சொல்லுங்கள்? ஈஸ்வரன் ஜாதியற்ற கட்சியா?
அப்படின்னு பார்த்தா அப்ப பாமக விசிகெல்லாம் எந்த கட்சின்ற ஒரு கேள்வி எழுமுல.
நீங்கள் நல்ல கேள்வி கேட்குறீங்க. பாமக வந்து ஆடிய சூறையாடல்களை நம்ம பார்த்துருக்கோம். விசிகே எங்கேயாவது சூறையாடி பார்த்துருக்குறீங்களா? சொல்லுங்கள், ஒரு பதிவு சொல்லுங்கள், ஒரு இடம் சொல்லுங்கள். ஆதிக்க சாதிகளுடைய குடிசைகளை விடுதலை சிறுத்தைகள் கொளுத்தினார்கள். எங்கள் ஒரு இடத்துல சொல்லுங்க நீங்கள். அது எப்படி சாதி கட்சியாக இருக்க முடியும்? ஒரு தலைவன் அந்த சமூகத்தில் பிறந்தால் அது சாதி கட்சியா? அந்த சமூகத்தில் ஒரு தலைவன் பிறந்து அவர் மற்ற ஜாதிகளுக்கு எதிராக தூண்டுதலில் ஈடுபட்டால் அது ஜாதி கட்சி, மாற்று கருத்து இல்லை.
ம்.
பாமகவை போல விடுதலை சிறுத்தைகள் கலவரம் பண்ணிச்சா? பாமக யாருக்காக கலவரம் செஞ்சாங்க? ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்பதற்காக கலவரம் பண்ணாங்க. கலவரத்தை உருவாக்கியவர்கள் யார்? அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள். கலவரம் செய்தவர்கள் யார்? அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். பாதிக்கப்பட்டவர்கள் யார்? அடித்தட்டு மக்கள். சாதி கட்சினா எதுன்னு உங்களுக்கு இப்போ தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
நீங்கள் விடுதலை சிறுத்தைகளையும் சாதியாக கொண்டாந்து நீங்கள் திணிக்கக்கூடாது. அது என்ன மனோபாவம்? சரி, அண்ணன் திருமாவளவன் கள்ளக்குறிச்சி கடியாமூர் ஸ்ரீமதி மரணத்துக்காக போராடினார். அங்கே ஜாதி இருந்துச்சா? அந்த பொண்ணு வந்து பறையர் சாதியா? இன்னைக்கு நெல்லையில் கதிகலங்க வைக்கிற அளவுக்கு கடுமையான கூட்டங்களை நெல்லை மாநகரம் சந்தித்து கொண்டிருக்கிற நேரத்தில் நாம் பேசிட்டு இருக்கிறோம். தெரியுமா உங்களுக்கு? அண்ணன் டெல்லி நாடாளுமன்ற கூட்டத்தொடரை விட்டுட்டு ஓடி வந்திருக்கிறாரு. சென்னையில் வந்து இறங்கிட்டாரு. சென்னையில் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது அவர் சாயங்காலம் நெல்லையில் நிற்க போகிறாரு.
ம். ஓகே.
அப்போ கவினுடைய சாதியா அண்ணன் திருமாவளவன் யாருக்காக போய் நிற்கிறாரு? அவர் பல தடவை பல இடங்களில் சொல்லியிருக்கார், எங்கே பாதிப்பு நிகழ்கிறதோ அங்கே நான் முதலில் ஆளாக நிற்பேன்னு சொன்னார். அது எப்படி சாதி கட்சியாக இருக்க முடியும்? நான் விடுதலை சிறுத்தைகள் இல்லை, அதற்கு வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
ம்.
அவர்கள் திமுகவோடு கூட்டணி இருப்பதில் எனக்கு மிகப்பெரிய முரண்பாடு இருக்கிறது. ஆனாலும் இது போன்ற சம்பவங்களுக்கு நாம் எடை போட்டு பார்க்க வேண்டும். சரி, இப்போ தம்பி செத்து 4 நாளாச்சு.
ம்.
உடலை வாங்க மறுக்கிறது பெற்றோர்கள் மட்டுமல்ல, ஒரு குறிப்பிட்ட சமூகமே அங்கே நிற்கிது. அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் இன்றைக்கு போராட்ட களத்தை அறிவித்து நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் நெல்லை திணறுகிற சூழலை அங்கிருந்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது நமக்கு.
அவர்களோட
இன்னொரு பக்கம் ஜான் பாண்டியன் அண்ணன் நேற்று கடுமையாக பேசிட்டார்.
ம்.
இன்னைக்கு அவர் நேற்று சொல்லும் போது சொன்னார், எச்சரிக்கைன்னு சொல்லிட்டார், பொறுத்து கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கார்.
நீங்க இதில் ம்.
ஏன்னா இது ஒரு கொலை அல்ல, 2 கொலை அல்ல. உங்களுக்கு ஒரு பட்டியல் சொல்கிறேன் பாருங்கள். 2025 மார்ச் மாதம் 19ஆம் தேதி ஜாகிர் ஹுசேன் படுகொலை நடந்துச்சு தெரியுமா? நெல்லையில் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
சொல்லுங்க.
ஓய்வு பெற்ற காவலர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்.
ம்.
என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று சொல்லியும் கூட வெட்டி கொண்டாங்க.
ம். ம்.
இதுவரை 6597 படுகொலைகள் முந்தா நாள் வரை. அதுக்கு முதல் நாள் புதுக்கோட்டை ஆவுடையார் கோயிலில் 2 பேர் படுகொலை, மணல் மாபியா கொள்ளைகளால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதுக்கு மறுநாள் திருப்பூரில் 2 படுகொலை, நேற்றைய தினம் 3 படுகொலைகள். நான் பேசி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் எத்தனை படுகொலை என்பது நமக்கு தெரியாது. லாக்அப் டெத் ஒன்று ஆயிருக்கு வனத்துறை பங்களாவில்.
ம்.
இப்போ 306 ஆணவ படுகொலைகள் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்றிருக்கிறது. இந்தியாவில் 7வது இடத்தில் இருக்கிறது சாதிய பிரச்சனையில் தமிழ்நாடு. 2023 மட்டும் மதுரையில் 115 படுகொலை, தேனியில் 98 படுகொலைகள், திருநெல்வேலியில் 90 படுகொலைகள், புதுக்கோட்டையில் 88 படுகொலைகள், விருதுநகரில் 68 படுகொலைகள், தென்காசி, தஞ்சை, சிவகங்கை போன்ற பகுதியில் தலா 55 படுகொலைகள்.
ம்.
இது பேர் என்ன? 308 படுகொலைகள் மாவட்டம் முழுவதும் நடைபெற்றிருக்கிறது திருநெல்வேலியில் மட்டும் இந்த 4 ஆண்டுகளில். மாநகரத்தில் 392 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த கொலையால். 60 பேர் சின்னஞ்சிறியவர்கள், சிறார்கள். 1045 பேர் மாவட்டம் முழுவதும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் காவல்துறை அறிக்கை.
ம். ம்.
2020லேருந்து 25 வரை 11 பேர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல். 1306 கொடுங்குற்றவாளிகள் என்று காவல்துறை சொல்லுகிறது. 1893 சரித்திர பதிவேடு குற்றவாளிகள், நான் சொல்லல, காவல்துறை சொல்லுது. 103 ஆயுள் கைதிகள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது, தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. நெல்லை மாநகரத்தில் மட்டும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. நெல்லையில இந்த மாதிரி சாதிய ரீதியான பிரச்சனைகள் நிலவவே இல்லை. குறிப்பாக நெல்லையில தான் இல்லவே இல்லைன்னு சொல்லி சபாநாயகர் அப்பாவு தெரிவிச்சிருந்தாரு. அந்த கருத்தை பார்த்துருப்பீங்க நீங்க.
சபாநாயகரா? சப்ப நாயகர் அவர். அவரே இங்கே சபாநாயகர், சப்பை நாயகர், சபையை நடத்த தெரியாதவர், உலக அரங்கில் என்ன நடக்குதுன்னு உள்வாங்க தெரியாதவர்.
ம்.
சபாநாயகரை நம்ம அதிகமாக பேசிவிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நடந்திருக்கு அது என்ன கொலை? சபாநாயகர் பதில் சொல்லுவாரா? நடக்கவில்லைன்னு எந்த ஆதாரத்தில் நீங்கள் சொன்னீங்க? 2021 52 படுகொலைகள் நெல்லையில் நடந்திருக்கு, நெல்லை மாவட்டம் முழுக்க.
ம்.
2022 44 படுகொலைகள், 2023 44 படுகொலைகள், 2024 35 படுகொலைகள், 2025 17 படுகொலைகள் நடந்திருக்கு. இன்னும் குறமாக தான் இருக்குது நெல்லை மாவட்டத்தில் மட்டும். சபாநாயகர் இதை உணர்வாரா? சபாநாயகர் சிந்திப்பாரா? நெல்லை மாவட்டத்தில் மட்டும், நெல்லை மாநகரத்தில் மட்டும் நான் சொல்கிறேன், 21 2021 9 படுகொலைகள், 2022 18 படுகொலைகள், 2023 17 படுகொலைகள், 2024 17 படுகொலைகள், 2025 11 படுகொலைகள். சபாநாயகர் பதில் சொல்லுங்க. இது பேர் என்ன? அங்கே ஆட்சி நடத்துறீங்களா இல்லை வேற எதையும் நடத்துறீங்களா?
இல்ல, இவ்வளோ கொலைகள் நடந்திருந்தும் இப்படி ஏன் அவர் சொல்லக்கூடிய என்னவா இருக்கும்? என்ன ஆதாயத்துக்காக?
முட்டு கொடுக்குறார் முதலமைச்சருக்கு.
ம்.
உள்துறையை கவனிக்கக்கூடிய முதலமைச்சருக்கு இவ்வளவு வக்காலத்து வாங்கி முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? நான் கேட்கிறேன், இதுவரை திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறதா?
ம்.
முதலமைச்சர் இதை பற்றி பேசியிருக்கிறாரா?
இல்ல, தமிழக அரசு சிபிசிஐடிக்கு மாத்திருக்கு இந்த வழக்கை.
ஏற்கனவே சிபிசிஐடி வழக்கில் மாற்றினது வேங்கவேல மலந்தண்ணி குடிச்சவனை குற்றவாளியாக்கி வச்சிருக்கல, அந்த கொடுமை என்ன? தங்கை ஸ்ரீமதி மரணத்தில் சிபிசிஐடி என்ன சித்து விளையாட்டு விளையாண்டு வச்சிருந்துச்சு? அது தீர்ப்பு இன்னைக்கு அந்த வழக்கே என்ன ஆச்சுன்னு தெரியல, முடிஞ்சு போச்சு தெரியுமா? கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்காக காத்திருக்காங்க. சிபிசிஐடி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் என்ன நிலைப்பாடை எடுத்திருக்கிறது? சிபிசிஐடி ஒன்று அவங்க அங்கே சொல்லிட்டாங்க, பெற்றோர்களே சொல்லிட்டாங்க, எங்களுக்கு சிபிசிஐடி தேவையில்லை, நாங்கள் சிபிசிஐடிலாம் கேட்கல, ஏன்னா நம்பிக்கை இல்லை.
ம்.
சிபிசிஐடியை விசாரிக்கிறது யார்? சிபிசிஐடி யார்? முதல்ல
தமிழக காவல்துறை தான்.
தமிழக காவல்துறையில் ஒரு பிரிவு.
ம்.
அந்த பிரிவு எங்கேருந்து எடுக்கப்படுகிறது? காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்களை எடுத்திருக்கு.
ஆமா.
அதுக்கு பொறுப்பு யார்? உள்துறை அமைச்சர் தானே, முதலமைச்சர் தானே.
ம்.
அப்போ எப்படி விசாரணை சரியாக தொடங்கும்? சரி, இந்த கொலை வழக்கில் கவின் செல்வகணேஷ் கொலை வழக்கில் 2 காவலர்கள், 2 சப் இன்ஸ்பெக்டர்கள், உதவி ஆய்வாளர்கள், புருஷனும் பொண்டாட்டியும், எப்படி நீதி கிடைக்கும்?
ம்.
சரி, முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் போட்டதே தேவர் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு போலீஸ். ஆதாரங்கள் வந்திருக்கு.
சரியான முறையில் இருக்காதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், இப்போ விசாரணை அதிகாரிகளை போடக்கூடிய சுரேஷ் தேவர் கம்யூனிட்டியை சார்ந்தவர்.
ம். ஓ!
இப்போ சிபிசிஐடியில் வந்து 6 பேர் கொண்ட குழு, 4 பேர் தேவர்கள். எப்படி இருக்கும் இந்த வழக்கு?
மூடப்படும் சொல்ல வரீங்களா?
ஊற்றி மூடிட்டா.
ம்.
சிபிசிஐடியை கொண்டாந்து இறக்குனாவே அந்த வழக்கு ஊற்றி முடியாச்சுன்னு அர்த்தம். என்னுடைய பார்வையில் கிடைக்கவே கிடைக்காது.
அப்ப நீதி கிடைக்காது. ம்.
நாதியற்ற மக்களுக்கு நீதி கிடைக்காது என்பது நாட்டில் எழுதப்படுகிற ஒவ்வொரு விதி, அதுவும் தமிழ்நாட்டில் எழுதப்படுகிற எழுதப்படாத விதி. இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், பெற்றோர்கள் பிணத்தை வாங்க மறுக்கிறார்கள், தம்பியை வாங்க மறுக்கிறாங்க.
ம்.
ஏன் அந்த 2 பேருக்கு இவ்வளவு வக்காலத்து? ராத்திரி கடுமையான பேச்சுக்கு இடையில இப்போ அந்த அயோக்கியன் அவங்க அப்பனை கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
சரவணகுமாருங்கிற ஒரு அயோக்கிய பயலை, ஒரு முன்ன மாதிரி பயலை கைது பண்ணியிருக்காங்க. ஒரு சாதி வெறி பிடிச்சவனை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க ஆத்தாவை ஏன் கைது பண்ணல? என்ன காரணம்? நீ தானே ஊட்டி வளர்த்த, ஆமாம், சோறை ஊட்டி வளர்க்கல, சாதியை ஊட்டி வளர்த்துருக்கு அந்த அம்மா.
சாதியை ஊட்டி வளர்த்துருக்கு. ம். இல்ல ஆமா.
அருவா கொடுத்து ஊட்டி வளர்த்துருக்கு.
அந்த சுர்ஜித் என்பவர் வந்து இன்ஸ்டா பதிவுகள் எல்லாமே இப்போ அருவாள்களோட நிறைய பதிவுகள் இருக்கு. விரைவில்னு சொல்லி அந்த அருவாளை வச்சுக்கிட்டு போட்டிருக்கிறாரு.
ம்,
அடுத்த சில வாரங்கள்ல இந்த கொலை நடந்திருக்கிறது.
ஏன் காவல்துறை கண்ணுங்க?
அப்ப இதெல்லாம் ஏன் கண்காணிக்காம எதற்காக இருக்குது? ஒருவேளை இவங்க அப்பா அம்மா காவல்துறைன்ற ஒரு காரணமா? இல்ல அந்த அந்த சுர்ஜித் என்ப நபரே வந்து கூலிப்படையை சேர்ந்தவன்ற மாதிரியான தகவல்லாம் வருது. இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்?
நான் ஒன்று சொல்கிறேன். எனக்கு வரிச்சியூர் செல்வம்னு ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமில்ல?
ம்.
அவங்க அப்பா வந்து டிஎஸ்பி.
ஓகே.
டிஎஸ்பி பெத்த புள்ள பல கொலைகள் நடத்தியது உண்மை. வழக்குகள் போய்கிட்டு இருக்கு இன்னைக்கு வர. அண்மையிலோட ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு கூட இருந்தவரையே கொலை செய்ததாக ஒரு வழக்கு. டிஎஸ்பி அந்தஸ்தில் இருக்கிறவருடைய பையன் தப்பு பண்ணாதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? இன்னைக்கு வரிச்சியூர் செல்வத்தை வந்து மாபெரும் தளபதினு யாராவது பேசுவாங்களா? இப்போ 2 பேருமே காவல் நிலையத்தில் பணி செய்யக்கூடியவர்கள், மிகுந்த பொறுப்புள்ள காவலர்கள், உங்களுக்கு கீழே பல பேர் பணியாற்றக்கூடிய பொறுப்பில் இருக்கிற 2 அதிகாரிகள்.
ம்.
பிள்ளை எப்படி வளர்க்கணும்? சரி, இன்றைக்கி வந்து கவினை வெட்டிட்டான்.
ம்.
அவனை வெட்டுறதுக்கு நீ யார்? நீ சோறு போட்டியா? நீ வளர்த்தியா? நீ படிக்க வச்சியா? நீ கஷ்டப்பட்டியா? உன் அக்காவை காதலிச்சா நீ வெட்டினம்னு சொன்ன. ஒன்று ஏன் நான் கேட்குறேன், உன் அக்காவை போய் வெட்டேன், ஏன் உங்கள் அக்காவை வெட்டலை நீ? உன் பிள்ளைக்கு வெட்டினா ரத்தம் வரும், எங்கள் பிள்ளைகளுக்கு வெட்டினா வந்து இப்போ தக்காளி சட்னியா?
இல்ல, இது சரியான வாதமா? நம்ம வந்து இங்க ஒரு கொலை நடக்கக்கூடாது, ஆணவ கொலைகளே நடக்கக்கூடாதுன்ற பேசுற நிலையில நீங்களும் சொல்றீங்க, அவங்க அப்பாவும் சொல்றாரு, ஏன் அந்த பொண்ணை கொலை செஞ்சிருந்தாலும் நான் பாராட்டியிருப்பேன்ற மாதிரிலாம் சொல்றது அது ஏற்கத்தக்கதா?
இல்லை இல்லை, நான் எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, வெட்டணும்னு முடிவெடுத்தா இவனையா நீ வெட்டணும்னு தான் நான் கேட்குறேன்.
ம். ம்.
நீ முடிவெடுத்துட்டா வெட்டணும்னு, ஏன் உங்கள் அக்கா தப்பு பண்ணலையா? உங்கள் அப்பா உங்கள் அக்கா தானே கட்டி பிடிச்சிட்டு போசெல்லாம் கொடுத்துருக்கு.
அதாவது யாருமே இங்க தப்பு பண்ணல. அந்த பண்ணது இந்த சுர்ஜித் தான். அந்த நம்ம காதலித்த இருவர்களை.
நான் அதைத்தான் சொல்ல வரேன், நீ உன்னோட வளர்ந்த புள்ள அந்த புள்ள, உன் கண்ணு நீ இவ்வளவு நேர்மையாக நான் காதலிக்கவே மாட்டேன்னு சொல்கிற, நீ காதலிக்காமல் கையில் அருவா தூக்கிட்ட, உன் அக்கா தப்பு பண்ணுது, கூப்பிட்டு வெட்டுவே, ஏன் இவனை வெட்டின? வெட்டிட்டே இல்லை, அதுக்கு தான் நான் கேள்வி கேட்குறேன்.
ம்.
நீ வெட்டாமல் இருந்தால் அந்த கேள்வி வரப்போகிறதே இல்லை. ஆக உன்னுடைய மனநிலை எவ்வளவு சாதிய வன்மத்தோடு இருக்கிறது என்பது. அப்போ தான் கூட பிறந்த பிள்ளையாக இருந்தாலும் அல்லது வேறு யாராக இருந்தாலும் தன்னுடைய உறவினர்களாக இருந்தால் நான் வெட்ட மாட்டேன், எவனோ பெத்தவன், எவனோ படிக்க வச்சான், எவனோ கஷ்டப்பட்டான், அவனை வெட்டுவேன் அப்படின்னா இது என்ன மனோபாவம்? இது என்ன மனோபாவங்கிறேன்
இப்ப கவின்குமார் வந்து நல்ல ஒரு படிச்சு கோல்டு மெடலிஸ்ட்டு, மாசம் 1 லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்கக்கூடியவர், நல்ல ஒரு வேலையில இருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி இந்த சமுதாயத்துல நம்ம பொண்ணை காதலிக்கணும்னா என் சாதிக்கு நிகரா இருக்கணுன்ற ஒரு மனப்பான்மை எங்கேருந்து வந்திருக்கும்? ஏன் இதெல்லாம் அவங்க நினைச்சு பார்க்க மாட்டாங்க? ஒரு கோல்டு மெடலிஸ்ட்டு அவரு இந்த சமுதாயத்தில் நல்லா படிச்சு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி சாதி தான் ரொம்ப பெருசுன்னா அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
நான் கேட்குறேன். காதலிக்கிறது குற்றமா?
இல்லையே,
காதல் எப்படி வரும்? சாதி பார்த்து வருமா?
நிச்சயமா கிடையாது.
மதம் பார்த்து வருமா சாதி? பார்க்கிறோம், கண்களால் பார்க்கிறோம், அவள் பார்க்கிறாள், நோக்கிறாள், காதல் உருவாகும், கலந்து பேசுவாங்க, பிடிச்சி போயிருக்கும், ஊர் சுற்றுவாங்க, அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணிக்குவாங்க. இதை தடுப்பதற்கு சட்டத்தில் இடம் இல்லையே.
காதலிப்பது குற்றமா? நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ பறையனும் பல்லனும் காதலிப்பது குற்றமா? பறையனும் பல்லனும் வந்து கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறது குற்றமா? ஏன் அவனுக்கு என்ன பிறப்புறுப்பு பின்னாடி இருக்கா? நான் கேட்குறேன். இல்லை அவனால் வேலை செய்ய முடியாதா? ஊனமாக தெரிஞ்சவனா? ஊமையாவன்? ஏன் வெட்டணும்? வெட்டுறதுக்கு அதிகாரம் கொடுத்தது எது? 65 ஆண்டு கால திராவிட சிந்தனையாளர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பரதேசிகள் ஆண்ட ஆட்சி முறைகள் தானே இதுக்கு காரணம். அப்போ இவர்கள் எதை உள்வாங்கியிருக்கிறார்கள்? ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் சாதி பார்த்து தானே அந்தந்த மாவட்டத்தில் போட்டு வச்சுருக்கிறீங்க. என்னைக்காக இருந்தாலும் பறையனும் பல்லனும் உங்கள்கிட்ட வந்து கைகட்டியே நிற்கணும். இப்படி தானே உங்களுடைய அரசியலே இருக்குது. ஒன்றிய செயலாளர் பறையனை போட்டுருவீங்களா, பல்லனை போட்டுருவீங்களா? சாதி ரீதியாக உயர்ந்த ஜாதி என்று ஆண்ட பரம்பரை பேசுகிற அருவருக்கத்தக்கவர்கள் வந்து கைகட்டி நிற்பாங்களா இங்கே? என்னதான் உயர்ந்த அந்தஸ்தில் இருந்து அமைச்சராகவே இருந்தாலும் பார்க்கப்படுகிற பார்வை போலித்தனமாக தவறாக இருக்கிறதா இல்லையா?
ம்.
நான் கேட்குறேன். அப்போ இந்த சாதிய நான் அதுக்கு தான் முதவே சொன்னேன், இந்த சாதிய சங்கங்களை உடனடியாக தடை செய்யுங்கள். இந்த சாதிய சங்கங்களின் பெயரால் இயங்கக்கூடியவர்கள், இதற்கு பின்னால் மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அங்கே இருக்கிற சாதிய காவலர்களுக்கும் சாதிய சங்கத் தலைவர்களுக்கும் மிகப்பெரிய உடன்பாடு இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன்.
ஓகே.
அப்படித்தான் இங்கே படுகொலை செய்யப்படுகிறது.
ம்.
முன்ன பின்ன வெட்ட தெரியாதவன் எப்படி கரெக்டாக தலையில் மட்டுமே 3 வெட்டு வெட்டியிருக்கான்?
அப்ப இதுல நிறைய
அவனுக்கு பயிற்சி கொடுக்கப்படுகிறது.
ஓ!
அங்கே நூற்றுக்கணக்கானவர்களுக்கு இந்த மாதிரி வெட்டுவதற்கான பயிற்சி கொடுக்கப்படுகிறதாக நம்மளுக்கு செய்திகள் வருகிறது. இதை தீவிரமாக கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? ஏன் கவனிக்கல?
காவல்துறையினருக்கு தான் இருக்கு.
நம்ம சாதிக்காரன் ஆயுத பயிற்சி எடுக்கிறான், அருவா பயிற்சி எடுக்கிறான், நம்ம கண்டுக்க கூடாதுன்னு இருந்தீங்களா? நான் தொடர்ச்சியாக சொல்கிறேன், திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை போன்ற மாவட்டங்களில் தீவிர கண்காணிப்பு பிரிவை உருவாக்குங்கள்.
ம்.
தமிழ் தேசியம் பேசினா மட்டும் அவனை கண்காணிக்கிறதுக்கு சிபிசிஐடின்னு ஒரு வெத்து பிரிவை போட்டுக்கிட்டு கண்காணிக்கிறீங்கல்ல. இந்த மாதிரி சாதிய முதலை கண்காணிக்கக்கூடிய அளவிற்கு ஏன் ஒரு பிரிவை நீங்கள் உருவாக்கலை? ஏன் அமைக்கக்கூடாது? ஏன் அமைப்பதற்கு அரசுக்கிட்ட திராணி இல்லையா? இப்போ உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால் அடிச்சுக்கணும், வெட்டிக்கணும். ஏன்னா அப்போ தான் நீதிமன்றங்கள் செயல்படும், அப்போ தான் காவல்துறை செயல்படும். வெட்டிக்கினா தானே இதெல்லாம்.
ம். ம். ம்.
எந்த சண்டையும் எந்த வம்புமே இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு என்ன வேலை, காவல்துறைக்கு என்ன வேலை, வழக்கறிஞர்களுக்கு என்ன வேலை? ஒரு வேலை இல்லை. அப்போ வெட்டினா தானே வேலை வரும், கொலை செஞ்சால் தானே வேலை வரும். இந்த மனோபாவத்தை உருவாக்கியவர்கள் யார்? இதுக்கு இந்த அரசு பதில் சொல்ல வேண்டும். இப்போ நான் சொல்கிறேன், நான் ஒரு தமிழராக இருந்து பேசுவதா வெக்கி தலை குனிஞ்சு போய் நிற்கிறேன் நான் அந்த வழக்கு, இந்த கொலையில். ஏன்டா இன்னும் திருந்தாமல் இருக்கிறீங்க? ஏன் என்னமா நிறைய பேர் இப்போ வெளியில் வந்து பேசுகிறான் அந்த சாதி சங்கத்தலைவர்.
அதுதான் அரிநாடார் கூட ஒரு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு.
நான் கேட்டேன், அவன்லாம் ஒரு ஆளா?
ஏன் இந்த சாதியில தான் காதலிக்கணுமா?
இல்லை, அவன் ஒரு ஆளாங்க. ஏங்க அவனை பற்றியெல்லாம் போய் பேசிகிட்டு இருக்கிறீங்க?
அப்படின்ற மாரி.
அவன் யார்? அவன் யார்? இந்த தேசத்தை காக்க புறப்பட்ட தளபதியா? சொல்லுங்கள். அவன் பேசுகிறான். ஏன்னா திரைச்சீலை போராட்டம் எதனால் நடந்தது என்பது போய் வரலாறு திருப்பி படிக்க சொல்லுங்கள்.
ம்.
அவன் ஜாதி பெருமை பேச மாட்டான். தொட்டால் தீட்டு என்பதை விட பார்த்தால் தீட்டு என்று பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்ட படிநிலை வம்சாவளி இந்த சாதிய துவேஷம் யாரால் உருவாக்கப்பட்டது? அவன்லாம் கேட்குறான்ட்டு அவன்லாம் பேசுகிறான்னு அவனை போய் பேட்டி எடுக்கிறானுங்க சில பேர்.
ம். ம்.
அவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு. அஜித்குமார் வழக்கில் எனக்கு ரத்தம் துடித்தது.
ஏன் என் புள்ள, ஏன் தமிழ் பேசுகிற புள்ள, தங்கை ஸ்ரீமதி மரணத்தில் தாவி குதிச்ச வேணாம், என் மேலே சம்மனே அனுப்புனாங்க எனக்கு.
ம்.
ஏன் என் குழந்தை அது, ஏன் மொழி பேசுகிற என் பிள்ளை. இன்றைக்கு கவினையும் நாம் அப்படித்தான் பார்க்குறேன், உடுமலை சங்கரையும் நான் அப்படித்தான் பார்க்குறேன், நாயக்கன் கொட்டா இளவரசனையும் நாம் அப்படித்தான் பார்க்குறேன். இவன் ஒரு பேட்டி கொடுக்குறான்னா அதை போய் விமர்சனம் பேசிக்கிட்டு அவன்லாம் யாருங்க? தற்குறிகள். ஹிஸ்ட்ரி ஷோஸ் the வே, வரலாறு வழிகாட்டியாக இருக்கிற பின் வரலாறு திருப்பி பார்க்க சொல்லுங்கள் இந்த அயோக்கிய பயல்கள்லாம்.
ம்.
உன் வரலாறை திருப்பி பாரு, உன் சமூகம் எவ்வளவு இழிவு நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது, எவ்வளவு மோசமாக சித்தரிக்கப்பட்டிருந்தது, அதை திரும்பி பார்க்கணும் ஒரு கணம். நான் கேட்குறேன், இன்னொரு கேள்வியை வைக்கிறேன். சேரியிலே இருக்கிற தாழ்த்தப்படுத்தப்பட்ட பெண்களை உயர்ச்சாதிக்காரன் எவனுமே விரும்பலையா? எவனுமே கல்யாணம் பண்ணிக்கலையா? எவனுமே கள்ளக்காதல் வச்சுக்கலையா? கரும்பு காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்கான், எனக்கு தெரியும். அதுக்கு பேர் என்னப்பா? அடுத்தவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போய் உல்லாசமாக இருக்கிறது உங்களுக்கு ஆசை, அதில் சாதி தெரியல.
ம்.
ஆனால் ஒரு பொண்ணும் ஒரு பையனும் மனமாற காதலித்து தன் வாழ்நாளில் சந்தோஷத்தை அனுபவிக்கிற அந்த அந்த தொடக்க நேரத்தில் இது போன்ற துவம்சமான செய்திகளை இவர்கள் உருவாக்குகிறார்கள் என்றால் நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? தான் மேலே 1000 தப்பு இருக்கு, அதை மூடி மறைக்கிறானுங்க. எங்கோ தம்பி காதலிச்சான், அவன் சம்பாத்தியத்துக்கு அவன்கிட்ட இருக்கிற சொத்துக்கு அந்த பொண்ணு திருமணம் பண்ணிட்டு போயிருந்துச்சுன்னா செல்வாக்காக இருந்திருக்கலாம்.
இல்லை, இன்னைக்கு அவர் ஐடி நிறுவனத்தில் பணிபுரிஞ்சிருக்கிறாரு, பல பெண்களோட ஃபோட்டோக்கள் எடுத்திருக்கிறாரு, அதெல்லாம் இப்போ வெளியில் வருது.
ம்
அதையும் வந்து இப்போ தவறுதலாக பேசுகிற நிலை தான் இருக்குது. இந்த பெண்ணுக்கு இந்த இவன் கவின்குமாருக்கு இதே வேலை தான் போலயே, பல பெண்களை இது பண்ணி நாடக காதல் செய்யக்கூடியது தான் இவனோட வேலையாகவே இருக்கும் போல.
ம் செருப்பை கழட்டிட்டு அடிக்கணும் அப்படி பேசுகிறவனெல்லாம். ஏங்க பணி செய்கிற இடத்துல பெண்களும் பணி செய்கிறாங்க, ஆண்களும் பணி செய்கிறாங்க. அங்கே ஒரு சகோதரத்துவத்தோடு வந்து முன்னாடி வந்து ஒரு சில்பி எடுத்துக்குவாங்க. அது எப்படி வந்து தவறுதலாக இருக்க முடியும்?
இந்த நகர கலாச்சாரம் தெரியாமல் இருக்கிறாங்களோ.
அந்த பொண்ணு நீங்கள் அந்த நான் பார்த்தேன் அந்த புகைப்படம்லாம், அந்த இன்னொரு பொண்ணை காட்டுறாங்க, அந்த பொண்ணு கட்டி பிடிச்சிட்டு இருந்துச்சா?
ம்.
இந்த பொண்ணை போகிற இந்த பொண்ணை போல் அந்த மடியில் படுத்து கிடந்துச்சா? சொல்லுங்கள். சுவாசினியை போல் கடற்கரையில் ஒன்றா ஐயா அப்படியே கடலுக்குள்ளே இறங்கி குளிச்சுக்கிட்டு இருந்தாச்சா அந்த பொண்ணு?
ம்.
செல்ஃபி எடுத்தது. இப்போ என்கிட்டே வந்து நிறைய பெண்கள் இப்போ அண்ணா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. உடனே நான் அந்த பொண்ணை வச்சுக்கிறேன்னு அர்த்தமா?
கிடையாது.
அப்புறம் தருதலைகள் சாதி அவன் மனசுக்குள்ளே இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, கவின் கொல்லப்பட்டது நியாயமா தப்பா? இதை விவாதிக்கலை.
ம்.
அவன் அந்த பொண்ணோட இருந்தான், இந்த பொண்ணு காதலிக்கணும், இவனுக்கு ஏன் இவன் அவன் ஜாதிக்குள்ளேயே காதலிக்க கூடாதா?
இவனுக்கு ஏன் இந்த சாதியில காதலிக்கணும்? ம். ம்.
இது என்ன எருமையாவா போய் காதலிச்சான்? நாக்குட்டியை காதலிச்சானா? சொல்லுங்க. ஆட்டுக்குட்டியை போய் காதலிச்சானா? ஒரு மனிதன் ஒரு மனுஷியை காதலிக்கிறது என்பது இயல்பானது. கல்லுக்கும் சேலை கட்டினால் அந்த கல்லை கூட காயப்படுத்துகிற கூட்டங்கள்லாம் இங்கே இருக்குது. அதுபோல் செஞ்சான் அவன். கேவலமான அணுகுமுறை இல்லை. அவன் காதல் இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்கிறது, அவனுடைய வாழ்வு சிதைக்கப்பட்டிருக்கிறது, வளரும் தலைமுறை அழிக்கப்பட்டிருக்கிறது.
ம். அதான்.
இந்த சாதியம் எவ்வளவு காலத்திற்கு நீண்டு கொண்டிருக்கும் என்றால் இந்த திராவிட இயக்கங்களை ஒழிக்கிற வரை இது நீளும். திராவிட இயக்கங்கள் தான் இதற்கு முழு பொறுப்பு. கேட்டால் சமூக நீதி பேசுவான், சமத்துவம் பேசுவான், பெரியார் மண்ணுமா பீத்திக்குவானுங்க. என்ன பெரியார் மண்? ஏய், வள்ளுவர் பிறந்த மன்றாது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு என் இனத்தை அலசி ஆராய்ந்து உலகத்திற்கும் பொதுமறை தந்த வள்ளுவன் பிறந்த மண். பேசுறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கா? என்ன பெரியார் மண், பெரியார் மண்? எந்த இடத்துல அது கடவுளை பற்றி திருக்குறள் உண்டா? அவனை போதிக்காமல் பெரியாரை போதித்து கொண்டு பெரியார் வழிகாட்டி மாற்று கருத்தில்.
ம்.
ஆனால் பெரியாரை விட 1000 மடங்கு அல்ல, ஆயிரம் ஆயிரம் மடங்கு அறிவார்ந்த பேராசான். அந்த பேராசன் பிறந்த மண்ணுன்னு சொல்கிறதுக்கு பெருமை பற்றிக்காம பெரியார் பிறந்தார், பெரியார் பிறந்த சமூக நீதி, சமத்துவ நீதி, சாதிக்கு ஒரு சுடுகாடை வச்சுக்குவீங்க, சாதிக்கு ஒரு காலனியை வச்சுக்குவீங்க, கேட்டால் காலனி சொல்ல நீக்குங்க. பித்தலாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, ஏமாற்றுகிறார்கள். இதுவரை ஏன் உதயநிதி ஸ்டாலின் போகலை? முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை, பாவம். அவர் அரசு பணிகளை கவனிக்கணும், அதிகாரிகளை சந்திக்கணும். அவரால் இவ்வளோ தொலை போக முடியாது. ஒரு மனிதநேயத்தோடு நாம் அதை அணுகுகிறோம்.
ம்.
அவருக்கு இன்னும் உடல்நல நல்லா வரணும்னு நம்ம ஆசைப்படுறோம். அவங்க பையனுக்கு என்ன பிரச்சனை? துணை முதலமைச்சர் என்ன சட்டத்தால் உருவாக்கப்பட்டதா? துணை முதலமைச்சருக்கு எங்கேயாவது வந்து பதவி பிரமாணம் செய்து வச்சு பார்த்துருக்குறீங்களா? இல்லை. அவருக்கு என்ன வேலை? ஒரு பயிற்சிக்காகத்தானே அந்த பதவி கொடுக்குறாங்க. அடுத்த முதல்வர் ஆகுவதற்கு நீ பயிற்சி எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க.
ம்.
இந்த பயிற்சி இதில் எல்லாம் எடுத்துக்கலாமா இல்லையா?
நிச்சயமா.
ஏன் போகலை? எது தடுக்குது உங்களுக்கு? அங்கே இருக்கிற முக்குலத்தோர் வாக்கு உங்களுக்கு விழுகாதா? அதுக்காக போகலையா? அப்போ பள்ளம்பறையன் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவானா? சொல்லுங்கள். தெற்கு மாவட்டங்களில் வேணால் அந்த முக்குலத்தோர் இருக்கலாம். பள்ளன் பறையன்னு தமிழ்நாடு முழுக்க சதுரி இருக்கிறானே, அவன் ஓட்டு வந்துரும்னு நினைக்கிறீங்களா? ஆட்சியாளர்களே இந்த சாதிகளை இழிவாக நினைப்பதால் தான் இது போன்ற காரியங்கள். ஒரு காவல் நிலையத்தில் ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகத்துக்காரன் வேலை செஞ்சால் எப்படிங்க உருப்பிடுவோம்?
எங்க சரியான நீதி இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
எங்கேயுமே இருக்காது.
ம்.
கலைக்கப்பட வேண்டும், களையப்பட வேண்டும். இதுதான் நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கிறோம். முதல்ல இந்த அயோக்கியம் ஒருத்தன் புதுசாக வந்திருக்கேன், காசி பாண்டியன் ஒரு கமநாட்டி, அவனை கைது பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். அவன் என்ன கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது? அவன் யார்? அவன் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு அவன் யார்? என்ன யோக்கியதை இருக்குது? காவல் நிலையத்தில் உட்காந்துக்கிட்டு கைது பண்ணுங்க.
மிக்க நன்றி சார்.
நன்றி.